வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசியும் மீன லக்னமும் இணையும் போது உருவாகும் ஆளுமை மிக உளவியல் ரீதியாக சிக்கலானதும் அதே நேரத்தில் சிருஷ்டிகரமானதும் ஆகும். மேஷம் அளிக்கும் வெகுவான சக்தி, நேரடி செயல்பாடு மற்றும் தலைமை தன்மை, மீனத்தின் மென்மையான உணர்வு பாசம், உள்ளுணர்வு ஆன்மீக பரவசம் ஆகியவற்றுடன் கலந்து ஒரு ருசிகரமான நபரை உருவாக்கும். இவர்கள் உடனடியாக செயல்பட விரும்புவார்கள். ஆனால் அவர்களின் உள்ளார்ந்த உணர்வுகள் அவர்களை அந்த செயல்களில் நேர்த்தியுடனும் கருணையுடனும் ஈடுபட வைக்கும். பல நேரங்களில் அவர்கள் தங்கள் உள்ளம் சொல்லும் சத்தத்தை கேட்டு வாழ்க்கை முடிவுகளை எடுப்பார்கள். இவர்கள் கனவுகளால் வழிநடத்தப்படும் நபர்கள். அவர்களுக்கு உள்ளத்தில் நிறைந்த கற்பனை திறன் மற்றும் உள்மனம் சார்ந்த அனுபவம் வாழ்க்கையில் அவர்களுக்கு தனித்துவ அடையாளத்தை உருவாக்கும். ஆனால் அந்த கனவுகள் வெறும் யோசனைகளாக மட்டுமே இருக்காது. மேஷத்தின் செயல் தேவை உணர்வு காரணமாக அந்த கனவுகளை எதையாவது மாற்றுவதற்கான முயற்சியையும் செய்ய விரும்புவார்கள். ஆனால் இதே தன்மை சில நேரங்களில் அவர்களை உணர்ச்சி பரிதவனையிலும் குழப்பத்திலும் தள்ளும். எதையும் மிக அதிகமாக உணர்வதன் விளைவாக சில நேரங்களில் அவர்கள் நிஜத்திலிருந்து சிறிது விலகிய மனநிலையில் இருக்கலாம். குடும்பத்தில் இவர்களின் பங்கு மிக முக்கியமானது. அவர்கள் மிகவும் அன்பும் பாசமும் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். தங்கள் குடும்பத்தினரின் தேவைகளை முன்கூட்டியே உணர்ந்து அவர்களுக்கு தேவையான ஆதரவையும் உறுதியையும் வழங்குவார்கள். குடும்பத்தில் ஒருவருக்கொரு பிரச்சனை என்றால் அதற்காக தங்கள் நலன்களை கூட ஒதுக்கத் தயங்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பது அதே மாதிரி உணர்வு பதிலாக வரவேண்டும் என்பதுதான். அதுவில்லாமல் அவர்கள் உள்ளரங்கத்தில் சற்று துவளக்கூடிய நிலை ஏற்படும். அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் பெரும்பாலும் உணர்ச்சி சார்ந்தவைதான். தொழிலில் அவர்கள் மிகச்சிறந்த உளவியலாளர், கலைஞர், எழுத்தாளர், ஆலோசகர் அல்லது ஆன்மீக வழிகாட்டி ஆகஸ்ட் மாறக்கூடியவர்கள். அவர்களது உள்ளுணர்வு சக்தி அவர்கள் மற்றவர்களை புரிந்து கொள்வதில் சிறந்தவர்களாக இருக்க உதவும். அதே சமயம் மேஷத்தின் சக்தி காரணமாக அவர்கள் தங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வரவே விரும்புவார்கள். அவர்கள் அமைதியாக கலை, சேவை அல்லது சிகிச்சை துறைகளில் பணியாற்றினாலும் அந்த வேலை கலைத்தன்மை மற்றும் ஆழம் கொண்டதாக இருக்க வேண்டும். அவர்கள் போட்டியை நேரடியாக எதிர்கொள்வதில் சற்று தயங்கினாலும் நேர்த்தியான அணுகுமுறையுடன் செயல்படுவதால் பல தருணங்களில் வெற்றி பெறுவார்கள். வேலைப்பாடுகளில் இவர்கள் உணர்ச்சி சார்ந்த அடிப்படையில் செயல்படுவார்கள். மற்றவர்களுக்கு உதவுவதைத் தவிர அவர்களுக்குள் உள்ள உளவியல் நுண்ணறிவையும் பயன்படுத்துவார்கள். குழுவில் வேலை செய்வதிலும் தனிப்பட்ட முறையிலும் அவர்கள் தங்கள் வேலைகளை நேர்த்தியாக முடிப்பார்கள். ஆனால் ஒரு குழப்பம் அல்லது விமர்சனம் ஏற்பட்டால் அது அவர்களிடம் உள்ள மன அழுத்தத்தை தூண்டி வைக்கும். அவர்கள் ஆதரவான அமைதியான சூழ்நிலையை விரும்புவார்கள். அங்கேதான் அவர்கள் திறமையை முழுமையாக வெளிக்கொண்டு வர முடியும். நிதி விஷயங்களில் அவர்கள் சற்றே சிக்கல் நிறைந்தவர்களாக இருக்கக்கூடும். கருணையால் ஈர்க்கப்பட்டு மற்றவர்களுக்கு உதவுவதற்காக அதிக செலவுகளை செய்யக்கூடியவர்கள்.
ஆனால் அவர்கள் பணம் சம்பாதிக்க கூடிய திறமையுடையவர்கள். முக்கியமானது, அவர்கள் பணத்தை எதற்காக செலவழிக்கிறார்கள் என்பதை பற்றிய விழிப்புணர்வும் அக்கறையும் அதிகம். அவர்களது மனநிலை சுழற்சிகளுக்கேற்ப செலவுகளும் மாறக்கூடும். எனவே நிதி நிர்வாகத்தில் திட்டமிடலும் நிதானமும் மிகவும் அவசியம். நெருக்கடிகளை தவிர்க்க நம்பிக்கையான நபர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. ஆரோக்கியத்தில் அவர்கள் உடல் நலத்தை பெரும்பாலும் பராமரித்தாலும் மனநலம் அவ்வப்போது சிக்கல்களை ஏற்படுத்தலாம். அதீத உணர்ச்சி மற்றும் மன அழுத்தம் அவர்களின் ஆரோக்கியத்தில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்கள் யோகா, தியானம், பிராணாயாமம் போன்றவற்றை மேற்கொள்வதன் மூலம் ஒரு மன நிம்மதியை பெற முடியும். உணவு பழக்கங்கள், தூக்கம் மற்றும் ஓய்வு, all these need careful attention. குறிப்பாக பாதங்கள், நரம்பு மண்டலம் மற்றும் நிணநீருடன் தொடர்புடைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் அவற்றில் முன்னேற்பாடாக கவனம் செலுத்துவது நல்லது. குழந்தைகள் வளர்ப்பில் இவர்களின் பங்கு மிகவும் அன்பும் ஆதரவும் கொண்டதாக இருக்கும். அவர்கள் குழந்தைகளின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளும் திறமையுடன் இருக்கிறார்கள். குழந்தைகள் தங்கள் மன உணர்வுகளை பகிர விரும்பும்போது அவர்களை முற்றிலும் கேட்பார்கள். கல்வி என்பது ஒரு மனநிலை வளர்ச்சி என்ற நிலைப்பாட்டுடன் அவர்கள் குழந்தைகளுக்கு சிந்தனை, கற்பனை மற்றும் சுய தேடலுக்கான அனுமதியை வழங்குவார்கள். அவர்கள் குழந்தைகளை கட்டுப்படுத்த வேண்டியவர் அல்ல, வழிகாட்ட வேண்டியவர் என்ற மனப்பான்மையுடன் இருக்கிறார்கள். பயணங்களில் அவர்கள் அமைதியை தேடுவார்கள். வனப்பகுதிகள், கடலோரங்கள், மலைகள் போன்ற இயற்கையோடு சேர்ந்த இடங்களில் அவர்கள் மனம் அமைதியாகும். ஆன்மீக தேடல், ரிட்ரீட் மாதிரியான பயணங்கள், பழங்கால வரலாற்று தலங்கள், all these will attract them. அவர்கள் பயணங்களை அனுபவிக்கிறார்கள் மட்டுமல்ல, அந்த பயண அனுபவங்களை மனதில் ஆழமாக பதித்து வாழ்க்கை மீதான ஒரு புதிய பார்வையை உருவாக்குகிறார்கள். தனிமையாகவும் பயணிக்க விரும்புவார்கள். ஆனால் குடும்பத்துடனும் பயணங்களை சந்தோஷமாக அனுபவிப்பார்கள். மேஷ ராசி மற்றும் மீன லக்னக்காரர்கள் வாழ்க்கையை உணர்வுடனும் விடாமுயற்சியுடனும் வாழ்பவர்கள். அவர்கள் தங்கள் கனவுகளை சாதனைகளாக மாற்றும் திறன் கொண்டவர்கள். அவர்கள் எளிதில் சரிந்து போவதில்லை. ஆனால் அவர்கள் வெற்றி என்பது வெறும் பொருளாதாரமோ புகழோ அல்ல. அந்த வெற்றியில் உள்ள ஆழமான மன திருப்தியும் சமூகத்துக்கான பங்களிப்பும் அவர்களுக்கு பெருமை தரும். அவர்களது வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு உணர்வுபூர்வ வழிகாட்டியாக இருக்கும். அவர்கள் அன்பின் மூலமாகவும் செயலின் மூலம் ஆன்மீக விழிப்புணர்வை வளர்க்கக்கூடியவர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.